கைலாயத்தில் பிறந்ததாம் தமிழ் வில்லுப்பாட்டு. அப்பேற்பட்ட வில்லுப்பாட்டை பதிவேற்றம் செய்யும் tamil villu pattu 2.0 சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
ஓட்டு கொடை கொடுக்கும் போது உங்க மவன் சுடலைக்கு வில்லது அடிக்கணும். வில்லது அடிக்கும் போது கனியாங்குத்து பாடணும். கனியாங்குத்து பாடும்போது நையாண்டி மேளங்கள் உங்க மவன் சுடலைக்கு நளினத்தில் அடிக்கணும். உங்க மவன் சுடலையும் வில்லோடு முரசோடு ஆ ஓட்டுக்களா
வாங்கணுமே
எனக்கே ஓட்டு கொடை கொடுக்கும் போது உங்க மவன் செஞ்சுடல உங்க மேல பயிரெடு கோமரமா நிக்க போது கோமரமா நின்ன மின்னா எங்க மாமன் கோவால் வில்லது பூட்டணுமே எனக்கு வில்லடிச்சு காட்டணும்.
எனக்கு வில்லாடிச்சு காட்டணுமே
அடடே சொல்லுதார மாயாண்டி கொடப்பாக் மாமா வரவே சுடல விட்டுப்பாக் திருமால வரவே முண்டசாமி கொடப்பாக் முண்டசாமி அந்த முகில் வண்ண வரவே
முகில்வண்ண வர வேணும்.
எங்க மாமனார் வரும்போது அப்பாவான பகவான் ஏடாத வேலவார் விரதமா இருக்கணும். விரதம் இருந்துதான் கையில காப்பு கட்டணும். கையில காப்பு கட்டியல் உங்களோட முகங்களில் மஞ்சனே வவரணும். மாமனார் வரும்போது செவ்வரளி மாலை போட்டு நீங்க சுடலையாக
நிக்கணுமே, நீங்க சுடலையாக நிக்கணுமே.
மாமனாரே வரும்போது
வார போதே
உங்க மாயாண்டிய
மாயாண்டி
உங்க மேல பயிரெடுத்து
வயிறடுத்து
மஞ்சன முகத்தோட
முகத்தோட
மாயாண்டி நின்ன மின்னா
நின்னோ மின்னா
என்னுடைய வேஷத்தை தான் என் மாமனார் பார்க்கணுமே.
வாக்கணுமே
மருமக ஆட்டங்களை
ஆட்டங்களை
ஏ ஆட்டத்தை தான் என் மாமனும் பார்த்துடணும்.
பார்த்திடனோ.
மாமனாரு வாங்கணுமே வாங்கணுமே.
என்ன சுடலையோட ஓட்டுகளா அது சிறப்பா நடக்கணுமே.
ஓட்டுகளும் நடக்கணுமே.
உங்க அரும ஓட்டுகளா அது ஆனந்தமா நடக்கணுமே.
ஓட்டுகளும் உமே
என்னுடைய மாமாவ
அவோ
அப்பா நீங்க அழைத்திடுங்கோ, என் அம்மாள அழைத்திடு.
உங்கோ உங்கோ
sudalai அவர் சொன்னவோ
வாதே
சத்தியும் சிவனுமா யாரும் மாமாவ ஆட்டங்க
மாகே ஏழ
அண்ணனும் பார்க்கணுமே.
உமே
என்ன சத்தியும் சிவனுமா
ஆகே
மாயவன் கோபாலன மைத்துண மாயவர கைலைக்கு வாங்கள் என்று கடவுள் அவர் அளப்பாரா. அந்த அத்தானவர் அழைத்த ஹரிராமன் கோவா பச்சைக்காலே கருடன் கண்ணன் அவர் இருந்து இருந்து கொண்டு கைலாசம் வரும்.
போதே பாலே மேல கொண்டு வருவாரா. அருகைலாசம் வருவாரா.
அந்த ஹரிராமன் கோவா ஏ ஆதி வெள்ளி கையிலக்கே அத்தா முகம் பார்க்கணுமே ஆனந்தமா வரவோ.
ஆலே இதுதான் அது
அந்த அத்தான் பகவா ஏ காவி வேட்டி கட்டி இருக்கா.
ஆனோ
காவி வேட்டி கட்டும்போ ஏ ஆண்டவன் பகவா கையில காப்பு கட்டியிருக்கா.
ஆதி ஆனோ ஏகா
கையில காப்பு கட்டும்போ அந்த சிவனாறு முகங்கள் எல்லாம் அது மஞ்சனையா வடியுதையா.
ஆதி ஆனா ஐயோ
மஞ்சன முகத்தில ஏ செவ்வரளி மாலை போட்டு அத்தானான சிவனா அண்ண சுடலையாக நிக்க.
யாதான் அரும் நிக்காரே.
அப்ப அத்தானோட வேஷங்களை ஹரிராமன் பாக்கா.
ஆரே
ஏ அத்தான் பகவா இது என்ன வேஷம் ஐயா, இது என்ன கோலம்?
அன ஐயோ ஐயோ இது என்ன கோலமாய்
இதனால இது வரைக்கும் உங்களோட அங்கத்தில புலித்தோல் உடை இருக்கும்.
யோ
ஆதி சேசனுந்தான் உங்க கழுத்துல நிக்கும் ஐயா.
ஐயோ
உங்க புலித்தோலை எங்க ஐயா? ஆதி சேசன் எங்க? ஏ ஆண்டவா, இது வரைக்கும் உங்க உடல்ல புலித்தோல் இருந்தத,
இருந்ததே இருந்து சுவாமி,
உங்க கழுத்துல ஆதி சேச நாகம் இருந்தத,
இருந்ததே இருந்து பகவான.
உங்க தலையிலே கங்கா பரமேஸ்வரி இருந்தாள,
இருந்தாள இருந்தாள சுவாமி.
அந்த கங்கா பரமேஸ்வரி எங்க? ஆதி சேசன் எங்க?
எங்க எங்க சுவாமி, எங்க எங்க என்றோ,
உங்க சூலம் உடுக்க எங்க? உங்க அங்கத்திலே போத்திருக்கும் புலித்தோல் உடைய எங்க?
எங்க எங்க சுவாமி,
நீர் ஆசானம் போடுவீர ஆன தொலிய எங்க?
எங்க எங்க பகவான மாத்தி கொண்டோ விவரம் என்ன சுவாமி?
உங்க அங்கங்களை எல்லாம் மாத்தி காவி வேட்டி கட்டிருக்கீல, உங்க கையில ஒரு மஞ்ச காப்பு,
கெட்டிருக்கல
உங்க மோமெல்லாம் மஞ்சனையா வடிவதென்ன?
என்ன என்ன சுவாமி?
உங்க கழுத்தில செவ்வரளி மாலையா,
நான் கிடக்குது என்ன எண்டோ
உங்க வேஷம் போட்டு நிற்பது என்ன என்று என் பெருமாள் கோபாலக்கண்ணன் அத்தானை பார்த்து கேட்டபோது
போதே
அப்ப ஆண்டவன் பகவான் சொல்லுகிறார், இது வரைக்கும் என்ன அத்தாமணி அடக்கு பண்ணிருப்பீரு,
என்னையா சொல்லுதா? ஆமா கேலி பண்ணிருப்பியாரு.
நக்கல் பண்ணி முறை செப்பிருப்பீரு, இன்னைக்கு ஒரு பொழுது என் மகனான மாயாண்டி சிவலப்பெரியா
ஆமா வாம்மா. நான் சிவலப்பரியானுக்கு
நான் கொடை போட்டு கொடுக்க போறேன். என் செஞ்சுடலை சிவலப்பெரியானுக்கு நிலையம் போட்டு சொந்த கொடை கொடுக்கப்போ, அது சொந்த கொடை கொடுக்கும்போ அது உங்களோட நேமிதந்தான்.
போறேன்யா, நான் கொடுக்க போறேன் போறே போதோ
என் மவன் சுடலைக்கு அது வெல்லது கெட்டணுமே, வெல்லது பூட்டணுமே, என் மகனுக்கும் பாடணுமே.
அவனுக்கு தான் பாடணும்.
அப்ப என் பெருமாள் சொல்லுதாரு, என்ன அத்தானு வில்லுக்காரம்னு சொல்லுவானு.
நான் சொல்வேன்னு விவரம் என்ன?
ஏ வில்லுக்கார பையில எங்கன்னு காப்பாங்களா?
கேட்பாங்கள ஐயா.
கொஞ்ச நேரம் தப்பிட்டா எந்த பையில வில்லுக்காரனுக்கு அட்வான்ஸ் கொடுத்தாமனு பேசுவானு.
பேசுவாங்களே பேசுவாங்களே.
எங்க ஐயா சிவல பெருக்கி என்ன வில்லுப்பாட சொன்னா, என்னுடைய குலம விச்சு குலம், உம்ம குலமும் சிவன் குலம், இந்த விச்சு மதத்துக்கும் சிவன் மதத்துக்கும் அப்படின்னார் என் பெருமாள்.
சொன்னா ஆமா கொல்லம் ஏக்காது. ஆமா ஓ மாப்பிள,
மைத்துனா மாப்பிள, என் பிள்ளையான மாயாண்டி சொல்லல, என் மேல பயிரெடுத்து உடம்பூந்தி நிக்கான்.
சுடலைக்கு நிக்கா நிக்கா ஐயா.
அதனால அட்டகாசம் பண்ணணும்னு அவன் முடிவு எடுத்திருக்கான்.
எடுத்து நிக்கான்.
அதனால எம்மவன் சுடலைக்கு உங்களுடைய கையாலையும் உங்களுடைய வாக்குனால
ஆமா ஆமா, வாக்குனாலையும் பூட்டி கொண்டு
வெள்ளு ராமத்தை போட்டி இந்த கைலாச வாசலில்
ஆமா
வடக்க முகமா ஒரு மேடை போட்டு என் கட்டி மவனுக்கு வில்லடிச்சு பாடுங்க.
போட்டு பாடுங்க பாடுங்க ஐயா.
நீர் வில்லடிச்சு பாடினாத்தான் இந்த பூலக சீமைக்கு ஐயா சிவலப்பரியம் போனாலும்
ஆமா, போனாலும் போனாலும்
அலங்கார கொடை ஆனக்கொடை கொட்டை நடந்தாலும்
ஆமா
அதோ என் மவன் சுடலைக்கு வில்லோடு முரசோ பூலகத்து மக்களால் ஓட்டு போட்டு கொடுக்கணும்.
ஓடு எல்லாம்
இங்க நடக்க கொடைதான் கைலாசத்தில் நடக்கக்கூடிய வில்லடி கொடைதான்.
பாமா. கொடதான் கொடதான்.
எங்க ஐயா சிவலப்பெரியன் தேசத்துக்கு போனாலும்
பூலோகத்துக்கு போனாலும்
தேசத்து மக்களை காப்பாத்தி கேட்ட வரத்தை கொடுத்து எங்க ஐயா sudalai மலர்ந்தோங்கி வளர வைக்கணும்.
ஆமா கொடுத்தோ வைக்கணும் வைக்கணும் ஐயா.
அதனால எம்மவன் சுடலைக்கு நீர் தான் வில் பாடணும்,
பாடணும் பாடணும் ஐயோ.
மற்ற பேரெல்லாம் ஆவாது.
வில்லு எடுக்காது எடுக்காது.
அதனால் மாயவா வந்தவர் சும்மா போப்படாது.
போவாதரும் போவாதரும்.
என்மவன் சுடலைக்கு ஒரு புகழ் வில்பாடி இந்த புகழ் பூலோகத்துக்கு போனாலும் ஐயா sudalai இருக்க தலங்கள் எல்லாம்,
பாடிக்கொண்டு போனாலும் பேருண்டு புகழ் உண்டு.
ஐயா இருக்க தலங்கள் எல்லாம் வில்லோடு முரசோடு ஓட்டு போட்டு மக்கள்லாம் கொடை கொடுத்தா கொடை கொடுக்கும் மக்களை கோபுரமாக உயர வைப்பான் என்று அத்தான் பகவான் சுடல வேஷத்துல நின்னார்.
ஆமா கொடுத்தால் வப்பார். நின்னார் நின்னார்.
அந்த சொருவத்தை பார்த்த மாயவன் உடனே பாப்பமே அந்த மருமவன் எங்க இருக்காருன்னு பாப்பமே, அந்த சுடல அங்கலம் எங்க இருக்குன்னு பாப்பமே என்ற ஹரிராமன் கோபாலன் ரகுராமன் பாண்டரங்கன் அந்த ஆபத்தை காக்க வேணும் என்று மருமவன் சுடலைக்கு ஒரு வில்லு மேடை போட்டு அங்க ஒரு 6 பேரை வில்லு சேர்க்கணும் அல்லவா?
மாயவர். பாப்பமே பாப்பமே. தெரியணும்ல. பண்டரிநாதன் எண்டோ போட்டே. ஆமண்ணே.
6 பேரை வச்சுதானே ஒரு வில்லடி.
வில்லு அடிக்க முடியும் வில்லு அடிக்க முடியும்.
ஒரு அண்ணாவி இருந்தா பாட முடியுமா?
முடியாதுல்ல முடியாதுல்ல.
அண்ணாவிக்கு 5 பேர் வேணும், 5 பேருக்கு அண்ணாவி வேணும்.
ஆமா வேணும்ல வேணும்ல அண்ணே.
அவங்க நினைச்சா கூட்டுவான் குறைப்பான்.
ஆமா கூட்டம் செய்வாங்க குறைக்கும் செய்வாங்க.
ஆமா, இந்த உலகத்துல புகழ் வாங்கவும் வைப்பான்.
வைப்பான் வைப்பான்.
யார் எங்க செட்டுக்காரங்க?
ஆமா 6 பேர் 5 பேர்களும்
ஆமா, கேவலப்படுத்தினாலும் கேவலப்படுத்திடுவான்.
படுத்துவாங்க படுத்துனதுதான்.
ஆமா, வாரம் பண்ணிட்டு வராம வீட்டுல இருந்துக்கிடுவான். அப்புறம் கோயிலுக்காரன் அண்ணாயை பிடிச்சி அடிச்சு போடுவான்.
ஆமா அண்ணா என்ன இப்படி இருக்காருன்னு கேட்பாங்க.
ஆமா.
ஏ வில்லுக்காரன் ஏமாத்திட்டு எங்கேயோ ஒளிஞ்சுக்கிட்டானு, இல்லைன்னா வேற கோயிலுக்கு பணத்துக்கு ஆசைப்பட்டு போயிட்டானு.
ஒளிஞ்சிருக்கா அவளுக்கு. போயிட்டா அவளுக்கு. ஆமா, போனாலும் போயிருப்பாரு.
அதனால என் மருமகன் சுடலையினுடைய ஆட்டத்தை பார்க்க என் பெருமாள் கைலாசபதியில எப்பேற்பட்ட வில்லு செட்டு ஜாக்கார் தெரியுமா?
நான் பார்க்கறதற்கு. ஆமா. எப்படி என்ன
என்ன நல்ல அருவனானலா,
ஆகி
நல்ல அருவனானலா,
ஆகி
அது வெள்ளாக கேட்டு
ஆரா
அங்க நந்தி தல கொடமா
ஆகி
எங்க ஹரிராமன் கோவா
ஆல
அவரே அண்ணாவிக்கு பாடுவா.
ஆரா
அப்ப ஆதி மூலம் கொடமடி
ஈக
வேலை வேறு வளம்பா
ஆட
ஆ நாரதர் உடுக்கடிக்க தானவர் தாளம்போ
ஈக ஓட
கலை கோட்டார் கட்டடிக்க
ஈக.
எங்க அப்பன் ஜெவல பெரியானுக்கு அந்த கைலாசபதியில
ஆமா.
என் பெருமாளாகிய கோவாலன் நல்ல அருவை வில்லா பூட்டி
நான் போட்டி கொண்டு
9 நமக்கரங்களை 9 மணியாக்கி
ஆக்கி
நந்தீஸ்வரனை குடமாக்கி
ஆமோ.
குடமடிக்கிறதுக்கு மூத்த மருமவன் ஆதி மூலம் இருக்க,
இருக்க இருக்க
மாமனுக்கு வலம்பாட வேலவர் இருக்க,
வேல் முருகன் இருக்க
உடுக்கடிக்கிறதுக்கு நாரத மகாமுனிவர் இருக்க,
இருக்க இருக்க. ஆமா இருக்காரு.
ஆமா தாளம் போட தானவர் இருக்க,
இருக்க இருக்க
கட்டடிக்க கலை கோட்டார் அமர.
அமர அமர.
இப்படி கைலாசபதியில என் பெருமாள் அண்ணாவிக்கு இருந்த ஐயா சுடலைய
ஆமா.
அருளாக்க வேணும் என்று
எண்டோ
என் பெருமாள் வெள்ளு கட்டி எப்படி மகனை மருமகனை கூப்பிடுதார் தெரியுமா?
எப்படி என்ன
ஐயா வேலையான
வேலையா வேலையா
ஏ மருமகன சுடல ஐயா,
சுடலையா
ஏ சுடலே ஐயோ
ஏ சுடலையோ உமக்கு சமயம் ஐயோ.
உனக்கு விளையாடும் ஏழை ஐயா. இப்படி மாமனார் பாடவும் மருமவன் அற சொருவத்தில ஆட்டம் போடுதார் பகவான் மேல.
ஆமா.
அப்பம் பகவான் மேல பயிரெடுத்த சுடல சொல்லுகிறார்,
என்னையா கேக்கா.
ஏ மாமாவே, எனக்கு வேலையெல்லாம் தேவையில்லை,
மாமா மாமாவே, இல்லை இல்லை ஐயா இப்போ அம்மா
என்னுடைய பிறவிராமத்தை யாரு சொல்லி சொல்லுங்கள் என்று
என்று
அந்த மாமாட்ட மாயாண்டி சுடலை சொல்லவன்.
சொன்ன போதே
அப்ப ஆயன் கோபாலக்கண்ணன் எப்படி கோபப்படுதார் தெரியுமா?
எப்படி என்ன
நீ மணி விளக்கில் பிறந்த பிள்ளை,
பிறந்த பிள்ளை,
ஏ பிறந்த பிள்ளை,
ஏ பிறந்த பிள்ளை,
ஏ மாயாண்டிய மதி கொழுந்து பிறந்த பிள்ளை,
மதி கொழுந்து
நீ தொடர் ஒளிவில் பிறந்த பிள்ளை,
பிறந்த பிள்ளை,
நீ பிறந்த பிள்ளை,
பிறந்த பிள்ளை,
நீ செஞ்சுடல முண்ட சுவாமி, பிறந்த பிள்ளை,
முண்ட சுவாமி
நீ ஆடுவாளாம் பாடலாம,
பாடலாம
ஏ மருமகனே மாயாண்டியா,
மாயாண்டே,
மாயாண்டியா, நீ ஆதாளியும்
ஏ மாயாண்டே, போடலாமே, பாடலாமே.
எப்படி மருமகன் சுடலைக்கு மாய கண்ணனே பாடுதார்.
ஆமா
மாமா பிறவிகளெல்லாம் அழகா பாடினியல.
சொன்னீள் ஐயா.
நாம் பிறந்தது கைலாசம் அல்லவா?
ஆமா
வளர்ந்த இடத்தை நறுக்குன்னு நச்சு போச்சுன்னு நாலு சொல்லுல.
சொல்லுங்க சொல்லுங்க.
நம் பிறந்தது கைலாசமாயிருக்கலாம்.
இருக்கலாம் இருக்கலாம் ஐயா.
நான் வளர்ந்து காட்டினது உக்கிரகண்டம் ஐயானோ.
ஆமோ
என்ன பெத்தது பார்வதியா இருக்கலாம்.
இருக்கலாம் இருக்கலாம்.
என்னை வளர்த்ததெல்லாம் மையான பேச்சியம்மா.
ஆமா
அந்த மையானத்திலே ஆடியது பாடியது கொல்ல போட்டத எனக்கு அழகாக பாடணும்.
போட்டத பாட வேணும்.
எங்க மாமா பாடுறதுல நான் ஆடி அசையணும்
அசையணும் அசையணும்.
என்ற ஐயா சுடலே ஆண்டவ மேல பயிரெடுத்து கோமரமா நின்னு
நின்று கொண்டு
வாக்கு சொன்ன போது என் பெருமாள் ஐயா மருமகனுக்கு அந்த மையான கட்டத்தை என்ன சொல்லுகிறார் தெரியுமா?
ஆமா எப்படி என்ன சொல்லுதா?
மையான களமதியில
சூடாலா ஐயா,
வடிய மாயாண்டி
அடியா மாயாண்டி
மாண்ட பெண வியாபுதப்பா,
சுடலாய்யா,
மாண்ட பெணமும் வியாபுதப்பா.
சுடலாய்யோ,
வாடியா சுடல மாடா வெங்கடாசலபுரம் சுடல ஐயா அணக்கர ஓரத்திலேய சுடல கண்ணு ஓடிய சுடல மாடா அழகும் பெண வியாபுதப்பா அழகும் பெண வியாபுதப்பா ஓடியா சுடல ராசா அணக்கரம் ஐயானத்தில் சுடல ஐயா ஓடியா பேச்சு மகன 8 மாத்த சூலியவா 8 மாத்த சூலியவா ஓடியா சுடல மாடா. ஐயா மருமகன் சுடலைக்கு
ஆமா
மாயக்கண்ண வெங்கடாசலபுரத்தை சேர்ந்த அணக்கர ஓரத்தில
ஓரத்துல
தலைப்பிள்ளை சூலி இருந்து வேவதா சுடலை என்று
ஏமா
அந்த மருமகனை ஆட்டச்சந்தி போட்டு மையானத்துக்கு எப்படி அனுப்புதார் தெரியுமா?
எப்படி அண்ணே?
கட்டையில பிணம் இருக்க சுடலா
ஐயா சுடல ஐயா
ஓடியா செவில பெரிய
ஐயா படல தெரியா
கருகி பெண வேவுதப்பா கருவி பெண வேவுதப்பா.
சுடல ஐயா தப்பா போ சுடல பெரியா.